ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. கண்டுபிடித்தான் அவன். என்ன அற்புதம்! அந்த விந்து தாண்டா ஒரு மனிதனுக்கு நரகத்தள்ளுது, அதே விந்து தான் அவனை காப்பாற்றுதுனா. அப்போ உடம்பே விந்து சுக்கிலம். அதை நிறுத்தினால் நிறுத்த முடியாது, சின்ன விஷயம் இல்லை அது. அதை அவன் நிறுத்தி அவன் தான் நிறுத்தி வச்சான், முருகன் தான் செஞ்சான். அப்போ அந்த சுக்கிலத்தை சுத்திப்படுத்தினான். அதை அந்த சுத்திப்படுத்ததுக்கப்புறம் அந்த தேகம் தேகம் ஒளி தேகமாச்சு. அப்போ இது தேகம் ஒளி தேகமாக காரணம் சுக்கிலம் அல்லது விந்து தானா. இவ்வளோ பெரிய ரகசியத்தை எப்படியே கண்டுனா புண்ணியந்தான், புண்ணியந்தான் இந்த வாய்ப்பு தந்தது. புண்ணியவானுக்கு தான் இந்த வாய்ப்பை தரான் அவன். முருகன் அவன் தான் சொன்னான். அவன் சொன்னான், அப்போது ஒவ்வொரு ஜென்மமாக பாடுபட்டு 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 வாசி வசப்பட்டது உண்மைதான். ஆனால் அதுக்குரிய உணவு என்ன, எப்படி இப்படி சேர்க்கணும், என்ன தூதுவளை, வல்லார் சூரணம், சத்திசார சூரணம், இதெல்லாம் இப்படியே கண்டுபிடிச்சேன்னா இப் இதுக்காக தான் நான் பாடுபட்டேன் நான். ஏன்னா மூலிகை என்னென்ன மூலிகை, சக்தி சூரணம், வல்லார் சூரணம், தூதுவளை, அடுத்தது மிகப்பெரிய ஒரு ரகசியமான மூலிகை அது என்னன்னு கேட்டால், இப்போ எல்லாம் புறக்கணிக்கல புகழைன்னு, அதே புகழை தான் ஒரு மனிதனுக்கு மரணமலை பேர் வாழ்த்துறான். என்ன அது, ஏன்னா இப்போ சொல்கிறான் புகழை, என்ன இது எல்லாருமே பொ புறக்கணிக்கிறான். இந்த புகழை மனிதனை காப்பாற்றும். ஒரு மிளகு புருசு போட்டார் போதும், அது சுக்கிரத்தை சுத்திப்படுத்துறது, ரத்த சுத்தி ஆகுவதில்லை. இப்போ உண்மையை சொல்கிறேன், ரத்த சுத்தி பொறுத்தது புகழைக்கு வன்பு. புகழை புகழை போட்டால் புத்துநோய் சொல்கிறானே, அவன் கிடக்கிற மாட்டையன். நாலு வயசு குழந்தைக்கு புத்துநோய் வந்திருக்கு, ஏடா புகழை போட்டு கேட்டான். நாலு வயசு குழந்தை புத்துநோய் வருது, புகழை வாசனைமே புத்துநோய், புத்துநோயை கட்டுப்படுத்தும் புகழையே, புத்துநோயை கட்டுப்படுத்தும் புகழை. நாற்பது ஆண்டு நான் போட்டிருக்கேன், நாற்பது நான் போடல, முருகனே போட்டான்டா. முருகப்பெருமான் போட்டாதான் ஞானி ஆனான் அவன். ஞானியாக ஆய்ப்பத்தது முருக புகழை தான். அது ரத்த சுத்தி செய்யும் சுக்கிரத்தை கட்டுண்டா. எவ்வளோ பெரிய ரகசியத்தை கண்டான். சுக்கிரத்தை சுத்தப்படுத்தும் வல்லமை புகழை கூட்டு. அதை மாமருந்துன்னா மந்திரமாவது மாமருந்தாவது. அந்த ரகசியத்தை அறிந்த மாபெரும் தலைவன் முருகனே. அன்பர்களே கேட்டுக்கொள்ளுங்கள், ஒரு மிளகு புருசு காலையில் முறைப்படி சுத்த அது போல பயன்படுத்தியிருக்கணும். வாசனை கலக்கக்கூடாது. பண வெள்ளத்தில் சுத்தப்படுத்தி ஒரு ஊருக்கு தெரியும், அந்த முறைப்படி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். சு புகழையை தினமும் காலையில் மிளகு புருசு மாலையில் மிளகு புருசு சாப்பிட்டா நரத்தரை மாறும். அவ்வளோ பெரிய ரகசியம் போல இருக்குடா. நாங்கள் போட்டிருக்கோம், நான் போட்டுட்டு வந்திருக்கேன். இப்போது அப்பேற்பட்ட ஒரு ரகசியத்தை அறிந்தவன் முருகப்பெருமான். அதுக்கு அவன் ஆட்சி வேணும். இப்போ போல அதிகமாக நம்ம சாதாரண மனுஷன் போடக்கூடாது. ஞானிகள் திருவடி பூசிக்கிற மக்கள் மகத்தான் போடணும். எல்லோரும் போட்டு ஏமாந்துடாதீங்க. ஞானிகள் பூசிக்கிற மக்கள் தான் காலையில் மிளகு புருசு போட்டோம்னா ரத்தம் சுற்றி மலச்சிக்கல் இருக்காது. மிகப்பெரிய மூலிகை. அப்பேற்பட்ட மூலிகையை இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நம்ம தொண்டர்களுக்கு தந்திருக்கிறேன். அதை மூணு அஞ்சு பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். காலையில் மிளகு போடு, சாயந்தரம் மிளகு போடு, அதிகமாக போடாதே. மருந்து என்ற தலைப்பில் இருக்கும் அருட்பாவில் அந்த அகவ அகவல் பாராயணத்தில் மருந்து ஒரு தலைப்பு இருக்கும். உடற்பிணி அனைத்தையும் உருப்பிணி உயிர்ப்பிணி அனைத்தையும் அடவர தெரிவித்து அருள் பருந்தன சித்திக்கு மூலமாம் சிவ மருந்து எனும் முத்தி தரும் சொல்லி வார்த்தை இருக்கிறதுல மருந்துன்ற தலைப்பில் ஒரு அருட்பாடு இருக்குது அகவல்ல. அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது. ஆனால் இது வெளியே சொல்லக்கூடாது. என்ன சொல்லுவான், ஐயா இதெல்லாமா ஒரு மூலிகைன்றான். ஆக இதெல்லாம் இருக்குது. என்ன இவ்வளோ மூலிகை இருக்குது. மூலிகை மட்டும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மூலிகை இருக்குது தவத்துக்கு. தவத்துக்காக முந்நூறு மூலிகை இருக்குது. அந்த மூலிகையெல்லாம் நாங்கள் போ சாப்பிட்டுக்கிட்டே வந்திருக்கோம். சத்திசாரணை சூரணம், வல்லார் சூரணம், தூதுவளை சூரணம் இப்படியா சொல்லியிருக்காங்க. ஆக ஒரு மனிதன் கடத்தி இதெல்லாம் இருக்குது, மூலிகை இருக்கட்டும், ஆனால் கடைத்தெருவுக்கு உபாயம் முருகா நான் பாவிதான் தாயே, நீயே புண்ணியவான், உன் ஆசி பெற அருட்சி தாயே, எதுக்கிற என்ன கூப்பிட்டேன்னா நீ பெற்ற பேரை பற்றி அடியேன் பெறணும். இதை ஒன்று தான் கேட்க கேட்டுக்கிட்டே இருக்கணும். நீ பெற்ற பேரை பற்றி அடியேன் பெற அருட்சி தாயே, இது கேட்டால் போதும்.